தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது கோடைக்காலம் என்பதால் தர்பூசணி பழங்கள் ஆங்காங்கே விலை குறைவில் விற்கப்படுவதை காணலாம். யாருக்குத்தான் நீர்ச்சத்துள்ள சுவையான தர்பூசணி பழம் பிடிக்காது? அதுவும் கோடை காலத்தில் தர்பூசணி பழத்தை தவறாமல் சாப்பிட்டு வந்தால் கோடையில் அதிகம் சந்திக்கும் நீரிழப்பு பிரச்சனையை தவிர்க்கலாம். மேலும் தர்பூசணி ஏராளமான சத்துக்களை கொண்டது என்பதால் உடலுக்கு பல்வேறு நன்மைகளும் கிடைக்கும். என்னதான் தர்பூசணி ஆரோக்கியமான பழமாக இருந்தாலும் அந்த பழத்தை தவறான உணவுகளுடன் சேர்த்து சாப்பிட்டால் அது உடலுக்கு பல்வேறு தீமைகளை விளைவிக்கும். முக்கியமாக தர்பூசணி பழத்தை சாப்பிட்ட உடனேயே ஒரு சில உணவுப் பொருட்களை சாப்பிடும்போது அதன் விளைவாக வயிற்று உப்புசம் மற்றும் பிற செரிமான பிரச்சனைகளை சந்திப்பதோடு தர்பூசணியால் கிடைக்கும் நன்மைகளும் தடைபடும். எனவே தர்பூசணி பழத்தின் முழு நன்மைகளை பெற விரும்பினால் அந்த பழத்தை சாப்பிட்டதும் எந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடக்கூடாது என்பதை தெரிந்து கொண்டு அவற்றை தவிர்க்க வேண்டும். தர்பூசணி சாப்பிட்டதும் எந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது என்பதை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது பால். தர்பூசணி பழத்தை சாப்பிட்டதும் பால் குடித்தால் அது உடலுக்கு பல வழிகளில் தீங்கை விளைவிக்கும். எப்படி என்றால், தர்பூசணியில் வைட்டமின் சி இருக்கிறது. இந்த வைட்டமின் சி நிறைந்த உணவுகளை சாப்பிட்டதும் பாலை குடித்தால் அது ஒன்றுடன் ஒன்று வினைபுரிந்து வயிற்றில் உள்ள பால் திரிந்து வயிற்று உப்புசத்தை உண்டாக்கும். இது தவிர செரிமான மண்டலத்திற்கு தீங்கு விளைவிக்கும், அஜீரண கோளாறையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக நீர்ச்சத்து நிறைந்த தர்பூசணி பழத்தை சாப்பிட்டதும் புரோட்டீன் அதிகம் நிறைந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. தர்பூசணியில் வைட்டமின்கள் மற்றும் கனிமச்சத்துக்கள் இருக்கிறது. அதோடு சிறிது ஸ்டார்ச்சும் இருக்கிறது. எனவே தர்பூசணி சாப்பிட்டதும் புரோட்டீன் உணவுகளான பருப்பு வகைகளை சாப்பிடும்போது அது வயிற்றில் உள்ள செரிமான நொதிகளை சேதப்படுத்தி வயிற்றின் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும். அடுத்ததாக தர்பூசணி பழத்தை சாப்பிட்டதும் முட்டை சாப்பிட்டால் அது பல்வேறு வயிற்று பிரச்சனைகளை வரவழைக்கும். முட்டையில் புரோட்டீன் இருப்பது மட்டுமின்றி ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களும் இருக்கிறது மற்றும் தர்பூசணியில் நீர்ச்சத்து அதிகம் இருக்கிறது. எனவே இவ்விரண்டையும் ஒன்றாக அல்லது அடுத்தடுத்து உண்ணும்போது அது செரிமானத்தை பாதிப்பதோடு வயிற்றுப்புசம், மலச்சிக்கல் போன்றவற்றையும் உண்டாக்கும். அடுத்ததாக தர்பூசணி சாப்பிட்டதும் தண்ணீர் குடிக்கக்கூடாது என்பதற்கு எவ்வித அறிவியல் ஆதாரமும் இல்லை. ஆனால் ஆயுர்வேதத்தின்படி தர்பூசணி சாப்பிட்டதும் நீரை குடிக்கக்கூடாது. இல்லாவிட்டால் அது இரைப்பை குடலை பாதிக்கும்.
தர்பூசணியில் நீர்ச்சத்து மட்டுமின்றி சர்க்கரையும் இருக்கிறது. பாக்டீரியாக்கள் மற்றும் நுண்ணுயிர்கள் ஈரப்பதமான பகுதியில் நன்கு வளர்ச்சியடையும். எனவே தர்பூசணி சாப்பிட்டதும் நீரை குடிக்கும்போது அது இரைப்பை குடல் பாதையில் நுண்ணுயிர்கள் பரவுவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். எனவேதான் தர்பூசணி சாப்பிட்டதும் நீர் குடிக்கக்கூடாது என்று ஆயுர்வேதம் கூறுகிறது. அடுத்ததாக தர்பூசணியை இரவு நேரத்தில் சாப்பிடக்கூடாது. இரவு நேரத்தில் நமது செரிமான மண்டலம் மெதுவாக செயல்படும். இந்நிலையில் நீர்ச்சத்துள்ள மற்றும் சர்க்கரை நிறைந்த தர்பூசணியை சாப்பிடும்போது அதை ஜீரணிக்க செரிமான மண்டலம் சிரமப்படும். இது தவிர இதில் உள்ள அதிகப்படியான நீர்ச்சத்தின் காரணமாக இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிக்க எழுந்திருக்க வேண்டியிருக்கும். எனவே தர்பூசணியை சாப்பிட சிறந்த நேரம் பகல் வேளைதான். அதுவும் காலை உணவின் போது சாப்பிடுவது மிகவும் நல்லது. எனவே இனிமேல் தர்பூசணி சாப்பிட்டால் இப்போது நாம் பார்த்த உணவுகளை உடனே சாப்பிட வேண்டாம். ஒருவேளை நீங்கள் சாப்பிடுவதாக இருந்தால் குறைந்தது 30 நிமிடம் கழித்த பின்னரே சாப்பிட வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.